அக்கா, ஆஸ்பத்திரிக்கு போனீங்களாம்ல, நல்லா இருக்காங்களா? என்ன அப்பத்தா எப்படி இருக்கு இப்போ? கொஞ்சம் பேச்செல்லாம் நல்லா பேசுதா? இப்போ உடம்புக்கு பரவாயில்லையாம்மா? பார்த்தீங்களாக்கா? எங்க அருவி, அது சாப்பிடாம கிடந்து சாப்பிடாம கிடந்து எங்க இன்னும் சரியாகலையாம். ப்ரெஷர்லாம் லோவாக போயிடுச்சான். அதனால ரொம்ப உடம்புக்கு முடியாம தான் இருக்கு. நானும் பார்த்துட்டு திட்டிட்டு வந்தேன். அப்போ தான் மருமையான சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு இருந்தாங்க. சரி சாப்பிட்டு தொலைன்னு சொல்லி நான் திட்டி விட்டு பழம்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்தேன். முத்தலை கிட்ட சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த அத்தாச்சிகிட்ட உரிச்சு உரிச்சு கொடுங்க அப்படின்னு. என்ன ஆனதோ எது பண்ணதோ தெரியல. ஆமாம், ஆனால் பாவமாக இருக்குது பார்க்குறதுக்கே. நமக்கே இவ்வளோ சங்கடமாக இருக்கே, நமக்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, என்னடா அப்படியெல்லாம் இருக்கே அப்படின்னு. ஆனால் அவளுக்கு கொஞ்சம் கூட மனசே இறங்கலை போலம்மா. என்ன இப்படி இருக்கா அந்த அன்பு, இவ்வளோ மோசமாவா இருப்பா? பார்க்கவே கஷ்டமாக இருக்கு நமக்கு. ஆனால் அவ என்னடான்னா இவ்வளோ கேடு கெட்டவளா இருக்கா. சே, ஏன்க்கா அவளுக்கு வரவே முடியாதுன்னு சொல்லிட்டாலாமா? நான் வேணா போய் பேசி பார்க்கவா? போய் பாருடி பாவண்டின்னு ஏதாவது நான் ஏதாவது எடுத்து சொன்னால் கொஞ்சம் அவள் புரிஞ்சுப்பான்னு நினைக்கிறேன்க்கா. அவள் வேணும்லாம் பண்ண மாட்டேங்கிறா. ஆனால் அவங்க மேலே பாசம் இருக்குது. அவள் ஏதோ பண்ணுறா, ஏதோ யோசிக்கிறா, ஆனால் என்னன்னு தெரியல. ஆனால் இப்படி உடம்புக்கு முடியாமல் இருக்கும்போதெல்லாம் போய் பார்க்காம இருக்கிறது நல்லதா சொல்லுங்கள்? பாவம் இல்லை, இந்த மாதிரி நேரத்தில் கூட போய் பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம் ஏன்க்கா? வேணா அருவி, நீ எதுக்கு போகிற? அந்த முல்லை ஏதாவது உன்னையே பேசும், தேவையா நமக்கு? நீ எல்லாம் ஒன்றும் போக வேணாம், விடு, பார்த்துக்கலாம். எதுவாக இருந்தாலும் நமக்கு என்ன வந்துச்சு? இந்த பெரியத்தை என்ன போய் பேசுச்சான் சொன்னுச்சான். ஆனால் பெரியத்தைய சரியான திட்டு திட்டி இருக்கா அந்த முல்லை. தேவையா நமக்கு? நம்ம போனாலும் இதே நிலமை தான். அதனால நம்ம பாட்டுக்கு வாய் மூடிட்டு இருந்துக்க வேண்டியது தான். நாம் எதுக்கு போகணும்? அதுக்காக அது என்ன வேணாலும் பேசுவோம், நம்ம அதெல்லாம் கேட்டுட்டு இருக்கணுமாக்கா சொல்லுங்க? வேற என்ன பண்ணுறது அருவி சொல்லு? இப்படி பேசுவாங்க தான், வேற வழி கேட்டுட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம என்ன பண்ணுறது? அதனால் நம்ம பாட்டுக்கு அமைதியாக இருந்துட வேண்டியதுதான். நமக்கு உள்ள இறக்க குணம் கூட அந்த அன்புக்கு இல்லை பாரு. ஏதோ கௌதம்கிட்ட சொல்லியிருக்காராம் அன்புக்கு அப்பா வந்து பார்க்க சொல்ல சொல்லி. ஆனால் கௌதம் போய் சொல்லி அவளாக கேட்க போகிறா? அவள் இப்போ ரொம்ப மாறிட்டா, அவள் கண்டிப்பாக கேட்க மாட்டா பாரு. ச்சே, பாவம் அந்த அப்பதா. அன்பு எவ்வளோ அழகாக வளர்த்துச்சு. அவள் கேட்குறதுக்கு முன்னாடியே எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுத்துருவோம் அந்த அப்பத்தா. ஒரு பேத்தின்னு அவ்வளோ பொத்தி பொத்தி வளர்த்து பாசம் காட்டி அவ்வளோ பண்ணாங்க. கடைசியில் அந்த அன்பு இவ்வளோ மோசமாக இருக்கா. அது உடம்பு முடியாமல் கிடக்கும்போது கூட போய் பார்க்க மாட்டேங்கிறா. சீ, இப்படிலாம் இருக்கவே கூடாதுக்கா. அவகிட்ட நான் பேசவே மாட்டேன். நீ மட்டுமா அந்த கிழவிய பாவம்னு சொல்கிற? ஊரே சொல்லுது பாவம் பாவம்னு. ஆனால் அந்த அன்புக்கு தான் மனசே இறங்கலை. அவன் மாமியாருக்காக பயந்துட்டு இருக்காளா என்னன்னு தெரியல. ஒருவேளை முல்லை திட்டுவான்னு சொல்லி இருக்காளோ என்னமோ, அதுவும் தெரியலடி. அவள்கிட்ட தனியாக பேசி பார்த்தா தெரியும். ஆனால் தனியாக பேசினாலும் அவன் கேட்க மாட்டா. என்ன நடக்குதுன்னே புரியல போ.
அதான்க்கா தெரியல, நமக்கு தான் சங்கடமாக இருக்குது. எங்கிட்ட அந்த அப்பத்தா குணமாயி வந்தால் ரைட்டு தான். சரிக்கா, இப்படி பண்ணுறாளே, அவளுக்கு எப்படி குழந்தை பிறக்கிற நேரத்தில் அம்மா தேவைப்படும்? அப்போ என்னக்கா அவள் பண்ணுவா? நீ வேறடி அருவி, அதெல்லாம் அவ மாமியாரை வச்சுட்டு அவள் இருப்பா. அவள் எப்படிப்பட்ட ஆளு? நல்ல மாமியார் மருமகள் இப்போதான் ஒரே ஒற்றுமையாக இருக்காங்களே, அப்புறம் எதுக்கு வேற ஆள் அவளுக்கு தேவைப்பட போகுது சொல்லு? ஓ, அப்படி சொல்கிறீங்களோ? அதுவும் உண்மைதான். பார்த்தா இப்போ ரொம்ப ஒன்றுக்குள்ளே ஒன்று. நான் ஃபோன் பண்ணால் கூட இடையில மாமியார் வந்து ஏதாவது கேட்டுக்கிட்டு இருக்கா, உடனே அத்தை அப்படிங்களா அத்தை, அத்தை இப்படிங்களா அத்தைன்னு அதுக்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கா. நமக்கிட்டலாம் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறா. சரிடி வைடி, அப்புறம் உன் வேலை இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லி வச்சிட்றாக்கா. நான் ஏதாவது அவங்க அம்மா அப்பா பேச்சை எடுத்தேன்னா டபக்குன்னு வேலை இருக்குது அப்படின்னு பேச்சை மாற்றிடுறான். மற்ற ஏதாவது பேசிகிட்டு இருந்தோன்னா நல்லா பேசிகிட்டு இருக்கா. அவன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரியல அருவி. நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம் போ. அவங்களாச்சு அவங்களாச்சு, நமக்கு என்ன கஷ்டமாக இருக்குது, அதுக்காக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் அவளுக்கு தோணலைங்கும் போது நம்ம என்ன செய்ய? ஆமாக்கா, ச்சே போட்டு போங்க. இங்கே ஏதோ மாமியார் மருமகள் ஒத்துமையாக இருக்க மாதிரி அவங்க அம்மா அப்பா கூட இவ எப்படி இருக்கலாம்ல, அதை யோசிக்க மாட்டேங்கிறா அவ. அதை தான் நானும் சொல்கிறேன். அங்கே மட்டும் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைக்கிறா, ஏன் இங்கே எல்லாருக்கிட்டையும் ஒத்துமையாக இருந்தால் என்ன அவளுக்கு? ஏதோ பிளானோட தான் இருக்காக்கா. என்னன்னு கூடிய சீக்கிரம் நமக்கு தெரியாமலா போயிடும். விடுங்க, பார்த்துக்கலாம். என்னத்தான் பிளான் போட்டாலோ போ. ஆனால் எனக்கு என்னமோ முல்லைக்கு பயந்துக்கிட்டு இருக்காளோ என்னமோன்னு தோணுது. முல்லை என்ன நடக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. கௌதமுக்கு கூட கொஞ்சம் பாசம் இருக்கும் போல, ஆனால் அன்புக்கு சுத்தர வெறுத்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கா. அதான் தெரியல. கௌதம் ரெண்டு போடு போட்டா கேட்காமலா இருப்பா என்ன? நீ வேறக்கா, கௌதம ரெண்டு வெளுத்திடுவா இவ. ஆமாம், கௌதம் சொல்கிறது தான் இவ கேட்டுட்டு இருக்கா. அதை நீங்கள் நம்பாதீங்க. அதான் அதான், நீ சொல்கிறதும் கரெக்டு தாண்டி.
ஃபோன் பண்றாமா, எப்பக்குன்னு கட் பண்ணிடுறா. எதுக்கு ஃபோன் பண்ணணும்? பேச வேண்டியதானே. ஃபோன் பண்றது அங்கிட்டு ஏதாவது அவங்க அம்மா சத்தம் போட்டோன்னே கட் பண்ணிடுறது.
யாருடா தம்பி அது? கௌசி தான் பேசுகிறாளா? சரி சரி, சத்தம் போடாத, திட்டாத, விட்டு தொலை. என்ன பண்ணுறது?
ஆ, நீ வேறம்மா, அவ எப்படி விட்டுட்டு இருக்க மாட்டா, எனக்கு அது நல்லா தெரியும். போனதுலேருந்து ஃபோன் வந்துட்டே தான் இருக்காடா. ஏதாவது கேட்குறா, சாப்பிட்டியா என்ன பண்ணுறான்னு கேட்குறா. அந்த அக்கில் அவ்வளோதான், வேற எதுவும் பேசுறது இல்லை. நான் சில நேரம் அட்டன் பண்ணுறது கூட இல்லை அந்த அளவுக்கு. எதுக்கு நான் பேசணும்? போனால வரட்டும், திரும்பி அவளா வந்துருவா, எனக்கு தெரியும். வரட்டும், அப்போ நான் பேசிக்கிறேன்.
எதுக்குடி இப்போ ஃபோன் பண்ணிட்டு இருக்க நீ? உன்கிட்ட பல தடவை சொன்னா நீ கேட்கவே மாட்டியா? மா பேசாம இருமா, உனக்கு ஒன்றும் தெரியாது. தயவு செஞ்சு ஏன் இப்படி பண்ற? ஹலோ அரவிந்த், கேக்குதா? யாருக்கு தெரியாது? எனக்கு தெரியாதுங்கிறியா? எனக்கு தெரியாதுங்கிறியா? பிச்சுரு பிச்சு பாத்துக்க. மரியாதையே ஃபோன் பண்ணாம ஃபோனை வைடி. ஆ, என்ன பேச விடுமா. ஹலோ அரவிந்த், ஹலோ, என்னப்பா கேக்குதா? இல்லை கேட்காத மாதிரி நடிக்கிறீங்களா?
கேக்குது, என்ன உனக்கு இப்போ? ஆமா, அங்கதான் உங்க அம்மா சத்தம் போடுறாங்களே, என் கூட பேசாத பேசாத பேசாதன்னு. பிறகு நீ பேசாம வைக்கலாம்ல, எதுக்கு சும்மா கால் பண்ணிட்டு இருக்க? வை.
பாருமா, உன்னால பேச மாட்டேன்னு வைக்கிறாக. வச்சுட்டான் ஃபோனை. ஏம்மா அப்படி பண்ற? எங்களுக்குள்ள சண்டை வர்றதுக்கு காரணம் நீ தான் அப்படி பண்ணிட்டு இருக்க. மா சும்மானு இருமா, ஏம்மா அப்படி பண்ற? பாருமா ஃபோனை கட் பண்ணிட்டான். என்னடா ஃபோனை வச்சுட்ட?
மா ஃபோனை வைக்காம அப்புறம் என்ன பண்ண சொல்ற? பேச சொல்லிட்டு இருக்கியா? மா நீ வேறம்மா, அவர்கிட்ட போய் பேசிட்டு இரு. சும்மா அவங்க அம்மா பக்கத்துல இருந்துட்டு எப்படி தெரியுமா கத்துது கால் கால்னு. அதுல என்னம்மா பேசுறது சொல்லு? ஃபோன் பேசாதடி அவன்ட்டெல்லாம், ஃபோன் பேசாதடி அவன்ட்டெல்லாம் ஒரு மாதிரி பேசுதுமா. அந்த அக்கில் வச்சுட்டு என்ன சொல்றதுனே தெரில. கௌசி எப்படி என்னை விட்டுட்டு இருக்க மாட்டா. எப்படியும் மறுபடியும் கௌசி என்கிட்ட வரதான் செய்வா. ஆனா அவங்க அம்மா தான் வர விட மாட்டாங்க போல, நல்லா தெரியுது.
ஆமாடா, அவங்க அம்மா தாண்டா உன் வாழ்க்கையை கெடுக்கிறதே. அவ நம்ம வீட்டோட நிலைமையை புரிஞ்சுட்டு நம்மளோட ஒத்துமை அவ இருக்கிறதுக்கு நினைக்கிறாடா. ஆனால் அந்த முல்லை அப்படி கிடையவே கிடையாது. எப்படியாவது பிரிச்சிடணும், எப்படியாவது பிரிச்சிடணும், உங்கள் ரெண்டு பேரும் பிரிச்சிடணும், வசதியான இடத்துல மவளை கட்டி கொடுக்கணும்னு அதுக்கு நினப்பு. இர்றா தம்பி, கௌசி என்னைக்கு உன்னை விட்டுட்டு அவ பிரிஞ்சு இருக்க மாட்டா. எனக்கு நல்லாவே தெரியும். எப்படியா இருந்தாலும் கௌசி வந்துருவா, நீ கவலைப்பட.
ஆ எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. கௌசி என்னைக்கா இருந்தாலும் என்னை தேடி வருவான்னு நம்பிக்கை இருக்கு. ஆனா
அதான் அம்மா சொல்கிறல, நீ ஒன்றும் கவலைப்படாத, கௌசி என்னைக்கா இருந்தாலும் வருவா, சரியா?
ஆ சரிம்மா. சரி எங்கம்மா நீ வேலைக்கு போவே கடுப்பா இருக்கு, டென்ஷன் பண்ணிடுறாங்க. எங்கிட்டு வேலைக்கு போ?
நீ போயா, அதனால என்ன, வேலைக்கு கிளம்பு.
ஆமாம், அப்பாவுக்கு வேற மாத்திரை வாங்கணும், அக்காவுக்கும் மாத்திரை முடிஞ்சிருக்கும் வாங்கணும். வீட்டுக்கெல்லாம் ஜாமான்லாம் நிறைய இல்லை, என்னதான் பண்ணுறதோ தெரியல. இவனும் எனக்கு என்னன்னு கண்டுக்காம பொண்டாட்டி கூட்டிட்டு ஊருக்கு போயிட்டான்.
என்ன பண்ணுறது, அவங்ககிட்ட சண்டையாக போட முடியும் சொல்லு. எனக்கும் காட்டு வேலைக்கு மத்தியான வேலைக்கு வர சொல்லியிருக்காங்கயா, நானும் மத்தியான வேலைக்கு தான் போக போகிறேன்.
மா கவலைப்படாதம்மா, நான் கொஞ்ச நாளைக்கு மட்டும்மா, அதுக்கப்புறம் உன்னை எங்கேயும் விட மாட்டேன்.
சரி விடியா, என் தலையெழுத்து காலம் பூரா காட்டில் கஷ்டப்படணும்னு தலையில் எழுதியிருக்கு, யாரால மாற்ற முடியும் சொல்லு. சரியா நீ கிளம்பு, நானும் போயிட்டு வர்றேயா.
ஆ சரிம்மா.
பாவம் புள்ள எவ்வளோ கஷ்டப்படுறான் பாரு. இவ ஏன் புரிஞ்சுக்காம பண்ணது இந்த முல்லைன்னு தெரியல. மக நல்லா வாழலேன்னு சொல்கிறா, ஆனால் மக வாழ்க்கையை பிரிக்கிறதுலே தான் இருக்கிறா அந்த முல்லை. ஏன் அப்படின்னு தெரில. அப்படி என்ன என் பிள்ளை அவங்க மகளை கொடுமைப்படுத்துகிறான், எவ்வளோ அழகாக வச்சுக்கிறான், அது புரிய மாட்டேங்குது இந்த முல்லைக்கு. போமாங்கிட்டு உன்னால ஃபோன் திருப்பி எடுக்கவே இல்லை அரவிந்த், ஃபோனை எடுக்கவே மாட்டேங்கான். ஏம்மா அப்படி பண்ணுற? என்னடி என்ன இல்லை என்னன்னு கேட்டேன். என்ன என்னடி என்னடினா நான் என்ன சொல்கிறது? என்ன ஓவராக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். ஆ என்ன ஓவராக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? பேசாதனா பேசாத, அத்தோட நிறுத்திக்க. நான் சொல்கிறத நீ கேளு, நீ சொல்கிறத நான் கேட்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. மா படுத்தாதம்மா, சும்மா எங்களுக்குள்ள சண்டையை உருவாக்கிக்கிட்டு போம்மா, வேலையை பார்த்துக்கிட்டு. நான் ஊருக்கு கிளம்புறேன். நீ தானே நான் அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்த, வா திருப்பி என்னை கொண்டு வந்து நீயே விடு வா. கௌசி பொறுமையை சோதிக்காத, போயிரு. எதுக்கு நான் உன்னை கொண்டு வந்து விடணும்? ஆமா அங்கேருந்து வாடி வாடி இழுத்துட்டு வந்தல, வா கொண்டு வந்து விடு. நானே உன்னை அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், கொண்டு வந்து விட உன்னை விடணுமாக்கும். அத்தை உங்களை தான் அத்தை. என்ன அன்பு? ஏன் அத்தை அவ வாழ்க்கையை நீங்களே வீணாக்குறீங்க?
அவ போய் அவ புருஷன் கூட வாழ்றேன்னு சொல்றா. நீங்க வேணாம் வேணாம்னு சொல்லி இப்படி பண்ணாதீங்க சரிங்களா? அவளே போறேன்றா, ஏன் உங்களுக்கு இதுல என்ன பிரச்சனை இருக்கு? கௌசி நீ கிளம்புடி, சும்மா அத்தை பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காத, ஓ லைஃப் தான் ஸ்பாயில் ஆகும். அத்தை அவளை அனுப்பி விடுங்க, பாவம் ஏதோ அவங்களுக்குள்ள சண்டை வந்துட்டு, அதுக்காக விடுங்க அத்தை, அவ போய் இருக்கட்டும். அவளுக்கு பிடிச்சிருக்கு, அவ ஹஸ்பண்ட் பிடிச்சிருக்கு, அவ ஃபேமிலி பிடிச்சிருக்கு, அவ வீடு பிடிச்சிருக்கு, லைஃப் இப்படிதான் அவ செட்டில் ஆயிட்டா. ஆனா நீங்க தான் உங்களுக்கு மனசு கேட்காம அவளை வாடி வாடின்னு பிடிச்சி இழுத்து வச்சுட்டு அவ வாழ்க்கையை நாசம் பண்ற மாதிரி எனக்கு தோணுது. நான் சொல்றது தப்பா இருந்தாலும் தெரியும் உங்களுக்கு, ஆனா இதுதான் உண்மை. பாவம் தாவ, அவ போகட்டும். என்ன அன்பு பேசுற? நீயும் புரியாம பேசிட்டு இருக்க. அன்பு புரிஞ்சுதான் பேசுறியா என்ன? அங்க ஒரு ஒரு வசதியே ஒண்ணுமே இல்லை தெரியுமா? அவ எவ்வளோ கஷ்டப்படுறா தெரியுமா? இங்க எப்படி வாழ்ந்த பொண்ணு, படித்த பொண்ணு, வேலைக்கு போனா அதையும் வேணான்ட்டான். என்னதான் பண்ண? ஆனால் இவளுக்கு பிடிச்சிருக்குதான், ஆனால் எனக்கு பிடிக்கலையேம்மா. எல்லா அம்மாவும் என்ன நினைப்பாங்களோ அதுதான் அத்தை நீங்களும் நினைக்கிறீங்க. ஐயோ நம்ம பிள்ளைக்கு வாழ்க்கை இப்படி ஆயிருச்சே, ஐயோ என்னடா பண்ணுறதுன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. அதெல்லாம் எனக்கு நல்லாவே புரியுது த. ஆனால் என்ன பண்ண, கௌசி அவளுக்கு பிடிச்சிருக்குல்ல அவ ஹஸ்பண்ட்லாம், அவள் வாழணும்னு நினைக்கிறா, விட்டுறணும். ஏன்னா 16 தடவை கல்யாணம் பண்ணிட்டு இருக்க முடியும்? அவள் லைஃப் இப்படி தானே அமைஞ்சிருச்சு, அவள் அதை ஏற்றுக்கிட்டா. அவள் ஏற்றுக்கும் போது நாமே என்கரேஜ் தான் பண்ணணும், போய் இருடின்னு. என்னடா நம்ம பிள்ளை இப்படி இருக்காளேன்னு உங்களுக்கு தோணும், வேற வழி இல்லத்த, அவளுக்கு செட்டில் ஆனது இதுதான், விட்டுருங்க. என்னம்மா அன்பு நீயும் புரியாம பேசிட்டு இருக்க சும்மா? அவ தான் அடம் பிடிச்சிட்டு இருக்கானா நீயுமா? எல்லாரும் இப்படி பண்ணா நான் என்னதான் பண்ணேன்? அதுக்காக சொல்லலத்த. அவ அழுகிறா பார்த்தீங்களா, புருஷன் கூட ஃபோன் பேசணும்னு அழுகிறா. ஆனால் அவங்க அவரு பேச மாட்டேங்கிறாரு. ஏன்னா இவ தானே கோச்சிட்டு வந்தா, அவர் ஒன்றும் விரட்டி விடலையே, அதனால அவருக்கு கோவம். இப்படி எத்தனை நாளைக்கு சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க சொல்லுங்க? நம்மளால அவங்க சண்டை போடணுமா? இல்லை அவங்க ஹாப்பியாக இருந்துட்டு போட்டோம், நாமே அவங்களுக்கு இடையில. அதை தான் சொல்கிறேன். அன்பு அன்பு என்னடி ஆச்சு? மா அவளுக்கு என்னாச்சுமா? அன்பு அன்பு என்னாச்சு? என்னடி நல்லா தாண்டி நம்ம கிட்ட பேசிட்டு இருந்தா, திடீர்னு டொபக்குன்னு விழுந்துட்டா. ஏ அன்பு அத்தையை பாருமா. அன்பு என்னாச்சு ஆச்சு? என்னடி ஆச்சு உனக்கு? ஐயோ பயமா இருக்கே, என்னவா இருக்கு இவளுக்கு, என்னவா இருக்கு? ஏடி கௌசி பார்த்துட்டே இருக்காம டபக்குன்னு தண்ணியை கொண்டு வா. என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு மயங்கி விழுந்துட்டா. ஆ இவ சாப்பிட்டாளா? சாப்பாடு எடுத்து வச்சேனே, சாப்பிட்டாளா என்னன்னு தெரியல. ஏய் சாப்பிட்டியானடி? கௌசி டபக்குன்னு தண்ணி கொண்டு வாடி, பார்த்துட்டே இருந்தா நல்லாவா இருக்கு. போ கௌசி தண்ணி கொண்டு வா வேகமா. என்னம்மா இவ இப்படி பண்றா கடவுளே. நீ பாத்துக்க, நான் போய் தண்ணி கொண்டு வரேன்.